ஆமாம்.
ம்.
ரெண்டு மணி ரெண்டு மணி ஆச்சு.
பன்னெண்டு ஒரு மணி ஆகுது.
சாப்பிடுவோம்.
ஒன்றும் செய்யலாது. நேச்சரோட ஓடுறோம். இவ்வளோ நேச்சல் இருக்குது, ஒன்றும் செய்யலாது.
அதுதானே.
சமகால இலக்கிய நேரம் எனக்கும் பசிக்குது, ஒட்டாய் விடுது.
எனக்கும் பசிக்குது.
காலையில பெருசாக சாப்பிடாதபடியாக கொட்டாவி கொட்டாவியாக வருது.
ம்.
காலையில் பெருசாக இப்போ இது இருக்கிறபடினால இப்போ காலங்காத்தால சாப்பிட இயலாதில்ல பயிற்சி. அப்போ பயிற்சி இருக்கிறபடினால சாப்பிட இயலான்னு போட்டு வந்து இருந்துட்டேன்.
ஓ,
ஒரு வாழைப்பழத்தோடு சாப்பிட்டு பசிக்குது சரியா.
போடுங்க வா.
அதுதான்.
சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லை.
நான் பிஸ்கட்டும் கோப்பியும் குடிச்சிட்டு தான் ஓடியேன்.
இனிய வணக்கத்துடன் நெதர்லாந்திலிருந்து ஜெயம் தங்கராஜா சமகால இலக்கிய நேரத்திற்காக உகண்டா பயணம்.
இல்லை, இது ரெண்டாம் தேதி.
மீண்டும் ஒரு புதிய நாள். ஏற்கனவே
நோ நோ நோ, இது இரண்டாம் தேதி அனுப்பியிருக்கிறார். அப்போ இந்த
இது முதல் போன கிழமையா?
இல்ல, இன்றைக்கு இன்றைக்கு அனுப்பினவர்
எதுக்குள்ளே போட்டுக்கிறார்?
தெரியல. காலமில அனுப்பின மாதிரி இந்த காலம் மூலியமா வந்துட்டு இந்த அனுப்பின மாதிரி கிடையாது.
நான் ப ரெண்டாம் தேதி என்ன போட்டுக்கிறேன் போனாலுமையான போகிறங்க. நான் ஒரு தரம் பார்க்குறேன்.
ஆஹ் மாறிட்டு அப்ப என்னன்னு தெரியல.
நான் ஒரு இன்னொரு தரம் பார்க்குறேன். அவர் இலக்கியத்துக்கெல்லாம் போடுறார் ஜெயமா இருக்கார். போகிறவங்க இன்னொரு தரம் ரீஃப்ரெஷ் பண்ணி பார்க்குறேன். இருநூற்றி அறுபத்தி ஒன்று.
இனிய வணக்கத்துடன் நெதர்லாந்திலிருந்து ஜெயம் தங்கராஜா சமகால இலக்கிய நேரத்திற்காக உகண்டா பயணம்.
ம்
மீண்டும் ஒரு புதிய நாள்.
ரெண்டு தான் போட்டுக்கிறேன். ரெண்டாம் தேதி தான் போட்டுக்கிறேன்.
இன்றைக்கு எட்டாம் தேதி.
இந்த கட்டல்ல
தெரியல அப்ப என்னன்னு தெரியல. காலம் ஒழும்பி செய்து கொண்டு இருந்தவர் அப்ப என்ன விளங்கல எனக்கு என்னன்னு.
இலக்கியம் ஜெயந்தாங்க ராஜா ஒன்று ஒன்று பத்து போட்டுட்டு திரும்ப ஆ முதலாம் தேதி பத்தாம் மாதம், ரெண்டாம் தேதி பத்தாம் மாதம்.
அப்படி என்னடா மாறி போட்டாரு.
அண்டா என்னண்டு அவ தேதியை மாறி போட்டாரோ?
இல்ல இல்ல, ரெண்டா எட்டாம் தேதி ரெண்டாம் தேதி போட்டாரு. ஏன்னா முதலாம் தேதி வந்து அது போன புதன்.
ஓ
அப்ப இந்த புதன் ரெண்டாம் தேதி தான் நினைக்கிறேன். ரெண்டா மாறி எட்டாம் தேதி அப்படி மாறி தான் அமர்த்திட்டாரு தெரியும்.
மாறி அப்படி தான் இருக்குது. என்னண்டா இது இருநூற்றி அறுபது இருநூற்றி அறுபதும் அறுபத்தொன்று தான்
போன புதன் எட்டாம் தேதி. ம்
எதுக்கும் எதுக்கும் ஒருக்கா போடுங்கோ.
போட்டுக்கிறேன்.
அதான் தேதியை தான் மாறி போட்டாரு போல.
இருநூற்றி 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 அறுபத்தி ஒன்று போட்டுறபடியினால் இந்த கிழமையான இருக்கலாம்.
வாணி, எதுக்கும் ஒருக்கா போடுங்கோ.
ஏண்டா போன கிழமை அறுபது போட்டுக்கிறேன். ஓகே இருக்கலாம், பார்ப்போம் கேட்போம். தேதி மாறி வந்திருக்கலாம் மேபி.
இனிய வணக்கத்துடன் நெதர்லாந்திலிருந்து ஜெயம் தங்கராஜா சமகால இலக்கிய நேரத்திற்காக உகண்டா பயணம்.
ஓ, அறுபத்தொன்று.
மீண்டும் ஒரு புதிய நாள். ஏற்கனவே போட்ட திட்டத்தின் பிரகாரம் இன்று முக்கியமானதொன்றை பார்வையிட எல்லோருமாக ஆயத்தமானோம். எமது அன்புக்குரிய சாரதியான அலெக்ஸ் சிரித்த முகத்துடன் வாகனத்திற்குள் வரவேற்றார். எமக்கு உகண்டாவின் வரலாறுகளை தெரியப்படுத்தி கொண்டிருக்கும் பார்பரா அவர்களும் முன் இருக்கையில் அமர்ந்து கொள்ள வாகனம் புறப்பட்டு கொண்டது.
பாட்டை கார் ஓடுற புதுசு ஆன அப்படி என்ற
வாகனத்தின் ஜன்னல் ஊடாக வெளியில் உள்ள காட்சிகளை ரசித்த வண்ணம் வந்தேன்.
டான் மாஸ்டர்.
மலையும் பதிவும் அதன் பின் மறைந்து தெறிக்கும் பகல் சூரியனும் அழகைச் சொரிந்தது. பச்சை பசேலென உயர்ந்த மரங்கள் நிறைந்திருந்தன. காய்ந்த தரையை காண முடியவில்லை.
காரணம், இங்கு கிட்டத்தட்ட ஒவ்வொரு இரவும் மழை பொழிந்து நிலத்தை ஈரப்பதத்துடனே வைத்திருக்கும். இப்போது வாகனம் ஒரு நீளமான வெள்ளை பாலத்தின் மேலாக சென்றது. அதன் கீழ் பெரிய ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. அதை விக்டோரியா ஆறு என அழைப்பார் என பர்பரா கூறினார். அதை கடந்து நாங்கள் பார்க்க வேண்டிய இடத்திற்கு வந்தோம். ஆம், அது நைல் நதி. இதை பற்றி படித்துள்ளேன், இன்று நேரில் பார்க்கின்றேன். அதன் கரைக்கு சென்றோம். ஆச்சரியம் என்னவெனில் அங்கு ஒரு காந்தி சிலை இருந்தது. அங்கு கரையில் ஆப்பிரிக்க இளைஞர்கள் படகுகளில் நின்றார்கள். நீர் பாதுகாப்பு உடை அணிந்து கொண்டு படகில் ஏறினோம். பர்பரா நைல் நதியின் வரலாற்றை விவரித்து கொண்டே வந்தார். நதியின் கரையில் நிற்கும் சரிவான ஒரு மரத்தின் மேல் அலிகேட்டர் இருப்பது தெளிவாக தெரிந்தது. கொஞ்சம் பயமிருந்தாலும் அந்த ஆழமான அகலமான அமைதியான நதியை ரசித்த வண்ணம் அக்கறைக்கு படகு நகர்ந்தது.
இதுக்குள்ளே டேட் சரியாக போட்டுக்கிறார்
ம். எட்டு பத்து போட்டுக்கூடாது.
வீடியோவில். ம்
இடையில் இன்னும் ஒரு அதிசயம்.
முடிவு.
நாம் சென்று கொண்டிருந்த நைல் நதியுடன் எதிர்ப்புறமாக இருந்து வந்து விக்டோரியா நதி மோதிக்கொண்டது. என்ன ஒரு அற்புதமான காட்சி! இப்படியாக கண்ணையே நம்ப முடியாத காட்சிகளை பார்த்த வண்ணம் மறுகரை வந்தடைந்தோம். பயணம் தொடரும்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
சரி, அப்படியானா இன்றையான் தான். நன்றி நன்றி.
லேண்ட் லேண்ட் மாஸ்டர்ல போயிருக்கிறோம், நல்லா இருந்தது.
ம் ம் இது குட்டி உண்டா என்ன?
வித்தியாசமா இருந்தது லேண்ட் மாஸ்டர். அங்கத்தை வித்தியாசம், இது வித்தியாசம். மோட்டர் பைக்கிள் மாதிரி இருந்தது. இது இது மாதிரி சின்ன
ம் ம்
அந்த க- கண் கண்ணுகள் போட்டு அடிக்கிற மாதிரி முன்னுக்கு பார்த்து.
வாகனம்.
ம் சரி, இரண்டு பேரில் ஒருவர் தாங்க முதல்ல.
என்னடா இருக்கு வாணி?
எங்கே எதுக்குள்ள எதுக்குள்ள
ஓ, இலக்கியத்துக்குள்ள குறைஞ்ச நானே
ஏன் தங்கராஜ் அவர்கள்
இல்லை, அவ்வளோ துள்ளிட்டு இருக்கிறோம்,
தங்காலை போத புறப்படு டவுலே இல்லை, இதுக்குள்ளே இல்லை.
துள்ளி பாஞ்சிட்டு இருக்கிறோம்.
அடனோ பொறுங்க பார்க்குறேன்.
இருக்கணும் வாணி.
தினக்கவிக்குள்ளே இருக்கான்னு பார்க்குறேன். ஜம்ப் பண்ணிட்டான்ட்டு அடிக்கடி ஜம்ப் பண்ணுறதல்ல மற்ற வேலிக்குள்ள.
அதுதான்.
தினக்கவி இருக்குது. தினக்கவி, தினப்பாமுக கவி, தினக்கவி நோ இலக்கியம்.
நோ.
ஓ, கடவுள்.
இலக்கியம் இல்லை அதுக்குள்ள.
என்று
கவிதைகளை போட்டு அது தெரியா பாருங்க.
சரி
பொறிச்சொன் பொறிச்சொல்லு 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 திறந்தாலே இவர் தான் இருக்கிறார் நகுல விதக்கா மட்டும்
சரி, நான் தாரேன் இதிலே.
இல்லை இதுக்குள்ள. ஆ தாங்க தாருங்களா.
சத்தம் வரையில.
கேக்குதா?
இல்லையே,
சத்தம் இல்லையாக்கா?
கொஞ்சம் சவுண்டை கூட்டுங்க.
பாருங்க.
ஆ, நேவிசக்காவ ரெடியா இருந்தா.
சரி, அப்போ நேர் சார் தானுங்கள். ஜானட் சார் வாங்க. ஓகே, மியூட் எடுத்துட்டு
பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான மதிய வணக்கத்தை கூறிக்கொண்டு இன்றைய சமகால இலக்கியத்திற்காக நான் இலக்கம் இருநூறு.
வாழ்த்துக்கள்.
ஓ சிறப்பு.
நான் நான் யார், என்னோடு என் உறவு, என்னோடு என் உறவு எப்படி இருக்கிறது என்று இன்று பார்ப்போம். நான் யார், எனது பலமும் பலவீனங்களும் எவை என்று என்னை நானே அறிந்து கொ இருந்தால் மட்டுமே தன்னுறவில் என் வாழ்வால் வாழ முடியும், என் உறவில் என்னால் வாழ முடியும். என்னிடத்தில் உள்ள நிறைகளை மட்டுமே ஏற்றுக்கொண்டு நான் மகிழ்வாக வாழ நினைத்தேன் என்றால் என்னிடமுள்ள குறைகளையும் நான் உணர்ந்து அவைகளை மேற்கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் என் குறைகளை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் என்னை மதிக்க வேண்டும். தன்னை மதிக்காத எவராலும் பிறரை மதிக்கவோ பாராட்டவோ இயலாது. தன்மதிப்பு குறைந்தவர்கள் பிறரிடம் எப்போதும் குறைகளையே கண்டுகொண்டு இருப்பார்கள். நான் பிறரோடு கொள்கின்ற உறவு எப்படி இருக்கின்றது என்னையே நான் தன்னாய்வு செய்து கொள்ள வேண்டும். தனிமையில் நான் அமைதியுடன் இருந்தால், தன்னுணர்வு என்னை வாட்டாவிட்டால், தனிமை உணர்வு என்னை வாட்டாவிட்டால் என்னோடு என்னுறவு நன்றாக இருக்கின்றது. நான் மகிழ்வாக இருக்க பழகிவிட்டேன். என்னாலும் பிறரோடு நல்லுறவு கொள்ள இயலும். ஒவ்வொரு மனிதருக்கும் வாழ்வில் அவசியம் இவை. இலக்குகளை உருவாக்கி அவற்றை ஒவ்வொன்றாக அடைகின்ற பொழுது கிடைக்கும் மனநிறைவு மகிழ்ச்சியும் சொல்ல முடியாத ஆனந்தத்தை அள்ளித்தரும். தன்னுறவில் வளர பல யுக்திகளை கையாள்வோர் பல புத்தகங்களை வாசிக்கலாம், இசைகளை கேட்கலாம். இசையை ரசித்தால் எம்மிலே நல்ல குணங்களை வளர்க்கும் பண்பு இசைக்கு உண்டு. சோர்வை போக்கும், கோபத்தை தணிக்கும், கவலையை போக்கும். இவைகள் குறைந்தாலே என்னுறவு என்னிலே வளம் வருமன்றோ. நன்றி, வணக்கம்.
ஆ.
என்ன ஆச்சு? சரி, நன்றி. ஜானட் சார் வாங்க.
வணக்கம் மணி.
ஓ
புதன்கிழமை புதன்கிழமைக்கான சமகால இலக்கியம் எனது ஆக்கம் அறுநூற்றி எண்பத்தி நாலு. ஆசான்கள் தினம். ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி மாதம் ஐந்தாம் தேதி உலக ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகின்றது. இந்த நாளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலிலிருந்து கடைபிடித்து வருகின்றார்கள். மாணவர்கள் அறுவரி தொடங்கி உயர்தர வகுப்பு வரையும் ஆசிரியர்கள் நல்ல ஆசான்களாக கல்வியை ஊட்டுகின்றார்கள். மாணவர்கள் ஒவ்வொருவரும் பல்வேறுபட்ட சமுதாய முறையிலிருந்து பல்வேறுபட்ட பழக்கங்களுடன் பாடசாலை போகின்றார்கள். ஆனால் பாடசாலையில் அனைவரும் ஒரே முறையையும் ஒரே பழக்க வழக்கத்தையும் பின்பற்ற ஆசான்கள் சொல்லிக் கொடுக்கின்றார்கள். ஒரு மாணவன் நல்லவனாகவும் கெட்டவனாகவும் வாழ்வன் வாழ்பவன் வாழ்வனை வழிகாட்டுதல் மூலம் திருத்தி விடுவார்கள். ஒவ்வொரு மாணவனையும் உருவாக்கவும் அதே மாணவனை தாழ்நிலைக்கு கொண்டு வருவதும் ஆசிரியர்களே. ஒரு சமுதாயத்தில் வைத்தியத்துறை, சட்ட சட்டத்தரணி துறை, ஆசிரியர் துறை சட்ட என பல துறைகளுக்கு அடிக்கலாக இருப்பவர் ஆசான்களே. ஒவ்வொரு ஆசானும் தன் சுயநலத்தை பாராது ஒவ்வொருடைய கல்வியாக ஏணிப்படியின் தம்மை தியாகம் செய்து உதவுகின்றனர். மாதா பிதா குரு தெய்வம். இங்கு பெற்றோருக்கு அடுத்தபடியாக நிலையில் இருப்பதை குருவையே மதிக்கின்றார்கள். ஒரு மாணவனுக்கு முக்கியமாக இருக்க வேண்டியது ஆளுமை. இந்த ஆளுமையை அறிந்து தெரிவு செய்து அவனை உயர வைப்பவன் ஆசான்களே. ஒரு மாணவனின் ஆற்றல் திறமைகளை அறிந்து செயலாற்றுவன் ஆசான்களே. எனவே எமக்கு அறிவூட்டிய ஆசான்களை நாங்கள் மதிக்க வேண்டும். அவர்கள் தியாகத்தை பாராட்ட வேண்டும். எமக்கு கல்வி தந்து இந்நிலைக்கு கொண்டு வந்த ஆசிரியர் மணிகள் அவர்கள் இப்போது இல்லை என்றாலும் அவர்களை நாங்கள் நினைவிருத்து அவர்களுக்காக பிரார்த்திப்போம்.
ந- நன்றி, வணக்கம், சிறப்பு, வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.
சில ஆசிரியரை காலம் முழுதும் நினைக்கலாம் ரெண்டு விதமாக. ஒன்று என்னை இப்படி ஆக்குனவர் நினைக்கலாம், ஒன்று இப்படி படுத்திட்டானே பாடு, இப்படி
அழிக்கிற அழிக்கிறதுக்கும் ஆக்குறதும்
அந்த நாள் இல்ல
படுத்திட்டானே பாடு.
ஆசைதான் அழிக்கிறது.
அந்த நாள் அந்த நாட்கள்ல வாணி ஆசிரியர் மேல் எங்களுக்கு இவ்வளவு சொல்லி தந்தவர்கள் தான். இப்பதே தான் கொஞ்சம் இதா இருக்குது முந்தி தந்த
இல்லை, அதுதான் சொல்கிறேன், ரெண்டு விதமாகவும் யோசிக்கலாம். ஒன்று என்னை இவ்வளவு வழி நடத்தி நல்லா கொண்டுவர், மற்றது அடி அடித்தவர் இவர் தான்.
அந்த அந்த நாட்கள்லயும் அந்த ஆசிரியர் பொருந்தி வர வேணும்.
ஆ
என்ன எல்லாருக்கும் எல்லா ஆசிரியரும் அந்த நாள்ல நல்லவர்னு சொல்ல இல்லாது.
ஆ சொல்லல.
அந்த நாட்கள்லயும் தானே ஆசிரியர் இருந்தேதான்.
ஆ
ஆனா சில பேருக்கு அது பொருத்தமா வந்துடும், நல்ல ஆசிரியரா வரும். சில பேருக்கு அது இல்லாமலும் போகலாம்.
ம் ம் கடுமையான ஆ தான் ஆசிரியர் தான் என்ற ஒரு இதில்
இல்ல முந்தின
உம்.
நிற்பார்கள். அந்த ஃப்ரெண்ட்லி தன்மை இருக்க இல்லை.
இல்ல முந்தின காலத்துல முந்தின காலங்கள்ல எல்லாம் இத்தனை ஆசிரியர்மார் வீட்டில இருக்கிற இரவுல சண்டை பிடிக்கிறத வச்சு வந்து மாணவர்களுக்கு போட்டு தாக்கி விடுறார்.
அது மட்டும் இல்லை, இரவில் அடித்தது தெளியாமலும் பாருது
ஓ வந்து
ஏன் வந்து நித்திர விடுறார்கள் இருக்கணும்.
இருக்கிற
பொம்பளைகள் கூட, பொம்பளை ஆசிரியர் கூட,
நித்திர இருக்கணும்.
ஓ
பொம்பளை ஆசிரியர் கூட வந்து வகுப்புல கண்ணை மூடிக்கொண்டு படுக்கிறார்களும் இருக்கணும்.
ஓ
நித்திர விடுறார்கள், சத்தம் போடக்கூடாதுன்னு சொல்லி முன்னிட்டு சொல்லி போட்டு அவ நித்திர அப்படியே நாக்களும் இருக்கணும்.
படுக்கிறாங்களும் இருக்கணும். மற்ற நட்பு ரீதியாக பழகுற இல்லை அவங்க. இப்போ பாருங்க, இப்போ அன்றைக்கு இப்போ பார்த்தால் பிள்ளைகளோட சேர்ந்து ஆசிரியரும் ஆடி பாடி அவர்களுக்கு பாட்டுகள் சொல்லிக் கொடுத்து அப்போ
ஓ.
அதான்.
என்னைக்கு ஒரு சந்தோஷம் வருது.
இப்ப நல்லதா செய்யணும் தான்.
இப்போ எங்களோட ஊர்லேயே நான் பார்க்க வியக்கத்தக்கதாக இருக்குது எனக்கு. அப்போ நின்று ஆட்டம் பாட்டம் பிள்ளைகளுக்குரிய நேற்று சிறுவர் தினமாக மட்டும் பரவெல்லாம் கட்டி கொண்டு குஞ்சு எங்களோட ஊரில் அப்படி இல்லை, நான் கேள்விப்படவே இல்லை. இப்போ இவ்வளவு மாற்றங்கள் முன்னேற்றங்கள் வந்துட்டுது.
முந்தைய இந்த
ஆசிரியரும் மாணவர்களும் ஒரு ஃப்ரெண்ட்லி தன்மையில் இருக்கிறார்கள்.
என்ன, கடந்த கடந்த வாரம் முதலாம் ஆண்டுக்கான தேர்வு வந்து அந்த பிள்ளைகள் இந்த இதுக்கு மாறி வரையக்களை ஆசிரியர்மார் டான்ஸ் ஆடி ஆடி பிள்ளைகளை வரவேற்று கொண்டு போறார்.
ஆ ஆ ஆ
முந்தைய இந்த சிஸ்டமர் வாணி இந்த படம் அந்த நான்
பேண்ட் அடிச்சு அந்த இதுகள் எல்லாம் ஆசிரியர் மேல
இல்லை, அப்படி ஒரு ஃப்ரெண்ட்லி தன்மை இருந்தால் பயம் வராது.
முந்தி
இது நான்
எல்லாம்
சிஸ்டர்மார் எல்லாம்
இப்படித்தான்ட்டு
ஃப்ரெண்ட் மாதிரி
எங்களுக்கு கல்வியை தந் ம் கல்வியெல்லாம் தந்தார்கள்.
சொல்லி
முந்தி சிஸ்டர்மார் சுவாமிமார் எல்லாம் எங்களுக்கு தந்தினா. இப்ப அவர்கள் டான்ஸ் ஆடி ஆடி பிள்ளைகளுக்கு சொல்லி சொல்லி கொடுக்கிறாங்க. அது கூத்தி ஆடி அந்த அதுகளுக்கு பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கிறாங்க. அது உள்ளுக்குள்ள உள்வாங்குங்களாம்.
முதல் பெரிய பிள்ளைகள் பயந்தார்கள் ஆசிரியர். இப்போ ஆசிரியர் பயப்படுவார்கள் பெரிய மாணவர்களுக்கு வெளியில் வாண்டு போட்டு.
இல்ல, நாங்கள் படிக்கிற காலங்கள்ல ஒரு பயத்தோட பள்ளிக்கூடத்துக்கு போறது.
ஆ
சரியான நெஞ்செல்லாம் படபடன்னு இடிச்சு கொண்டே இருக்கும். போய் என்ன ஒரு பயத்தோட போவோம்.
ஓ, அது ஹோம்ஒர்க் செய்யாட்டா இன்னும் முடிக்கும்.
என்ன எப்போ ம் என்ன நடக்க போகுதுன்னு சரியா பயத்தோட போறோம்.
ஹோம்ஒர்க் செய்யாம வெளியில நின்றாம இருக்கிறோம் நாங்க.
அதான் அந்த படிக்கிறதுக்கு இது வராது எங்களுக்கு என்ன.
ம் ம்
அது சில ப- சில ஆசிரியர் நல்லா தான் போயிருக்கு, சில பேருக்கு நல்லா பொருந்தி இருக்கு, நல்ல இது சில
சரி வாணி.
ம் ம் வறுப்பை தந்தார்கள் சிலர் உண்மையில்.
பேருக்கு அது இல்லாம இருந்திருக்கு. ம்.
ம் ம் அப்படி அன்னைக்கு
அதுல இந்த ஆங்கில பாடத்துக்கு போனா நாங்கள் வாங்குற அடி
செய்யல.
அதானே நான் சொல்கிறேன், ஆங்கிலத்துக்கு தான்.
அது அது அந்த பாடம் இல்லாததான் சந்தோஷமா போவோம் பள்ளிக்கூடத்துக்கு. அது இருக்குதுன்னு சொன்னா அன்றைய முன்னாலும் பயந்தான்.
அன்றைக்கு அவர் வரையிலண்டா இன்னும் உங்களுக்கு பெரிய சித்திரை அன்றைக்கு தான்.
நான் நாங்கள் படிச்ச காலத்துல வாணி, நான் பத்தாம் ஆண்டு படிக்கிறதுல எங்களுக்கு ஹிஸ்டரி படிக்கிறதுக்கு படிப்பிக்க மாஸ்டர். ஆனா அவர் வந்து நெடு சாரி கொமர்ஸ் படிப்பிச்சவர். அவர் என்ன செய்யறார், ஒரே அந்த புத்தகத்திலேயே வந்த உடனே வந்த வந்து உள்ளுக்கு என்ன பண்ணணும்னு இணையமாக என்ன சொல்லுவார், அந்த அந்த பந்திய வாசிக்கிறது. அதே நடுகளும் ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி வாசிக்கிறது. சரியோ? அப்படி வாசி எங்களுக்கு அது பாடமா வந்துடும் தானே. இப்ப ஒரே பாடத்தையே வர்றது. அவ பிறகுன்னா வகுப்புல நாங்கள் படியங்களும் பட்டியலும் சேர்ந்து படிக்கிறோம். ஒரு நாள் அவர் வர வந்தோம், இவங்க படி பண்ற வந்தோம்னா சரி அப்ப இன்றைக்கு இந்த பாடம் தானே அதை வாசிக்க கொடுக்கல. அவர் வர வர்றதுக்கு முதலே சொல்லி பிறகு ஒரு நாள் வரும் பொழுது அவங்க என்ன செய்வாங்க, அந்த கோபத்தை என்னன்னு வெளிக்காட்டுறது அதுல கிடைச்ச டஸ்டரால் எடுத்து வாசிக்க வாத்தி கரண்டி போட்டாங்க.
அதை வாய்ச்சி வச்சா சரி. கேட்கத்தாமா
வாத்தி எறிஞ்சு விட்டோம்னா வாத்தி போய் பிரின்சிபல்கிட்ட சொல்லி எங்களுக்கு ஒரு கிழமைக்கு நாங்கள் வகுப்புக்கு என்ன பண்ண இல்லாத முழு பேரும் ஏன்னா யாருன்னு சொல்ல சொல்ல ஒரு தரம் காட்டி கொடுக்கல. அப்ப அதால அவர் பிரின்சிபல்கிட்ட போய் சொன்னோம்னா பிரின்சிபல் வந்து என்ன செய்வார், எல்லாரையும் வெளியில வெளியில ஹோல் தானே வாணி. அப்ப நாங்கள் படிக்கிற காலங்கள்ல சும்மா அந்த நடுவுக்குள்ள திரை மாதிரி ஸ்கிரீனை தானே வைக்கிறது. இப்ப குரூப் குரூப்பா ஒரு ஒரு வகுப்புலேயும் அஞ்சு ஆறு டிவிஷன் இருக்கும். அது வெக்கமா இருக்கும், போய் முழங்கால இருக்க சொல்லி ஒரு நாள் பிடிச்சு விட்டாரு. நீங்கள் யாருன்னு சொல்லாட்டி உள்ளுக்கு எந்த ஒண்ணு இல்லை, என்ன காட்டி கொடுக்கவும் மேலாது, காட்டி கொடுத்தா அப்புறம் வகுப்புல இருந்த வாடியில் ஒரு வரும். அப்ப அப்படி போய் தந்து அப்படி எல்லாம் படிக்காது மா மாசம் அந்த அரியண்டம் அரியண்டம் படிச்சு
அரியாண்டதெல்லாம் படித்தது ஒரு காலம். சரி, அடுத்தது நேவிஸ் அவர்கள் பக்கம் வாங்கோ. என் குறைய நான் ப பார்த்தா
யார் நான் யார் தெரியுமா இருந்தால் நான் நினைக்கிறேன் ஏதோ சங்கீதங்களோ மியூசிக்கோட சம்பந்தப்பட்டதாக தான் இருந்தது. எனக்கு
இல்லை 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 இல்லை, அவர் விடுகதை கேட்கல. அவர் தன்னை பற்றி கேட்கிறார். நான் யார் இப்போ என்ன எந்த சரி பிள்ளை எனக்கு தெரிஞ்சு நான் நடக்கிறேன்னான்றதான் அது. அவர் விடுகதை ஒன்று கேட்கல.
நான் யார் தெரியுமான்னு சொல்லி
இலக்கியத்தில் என் விடுகதை வரப்போகுது. அவரை த என்னை பற்றி, நான் என்னை பற்றி அறிகிறேன், நான் யார்?
என்று கேட்கிறார். தன்னை பற்றி கேட்கிறார்.
அதான் அது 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 நான் நினைக்கிறேன் மனம் என்று நான் மனமா இருக்குமோ?
இல்ல,
ஐயையோ! நீங்க என்ன விடுகதை அவர் விட்டவர்.
அவர் கோயில் கேட்கல.
அவர் இலக்கியம் எழுதினவர் என்ன பற்றி?
இலக்கியம் எழுதினவர் அவர் பொதுவா தன்னை பற்றி அப்படியே என்று
தன்னை பற்றி எழுதியிருக்கு.
பொதுவா தன்னை இல்ல, நான் மேலுக்கு நான்
எழுதினவர்.
இதுல இலக்கியத்துக்குள்ள என்ன உங்களை விடுகதை என்று வரும்?
யாருன்னு போட இல்ல, நான் யாருன்னு போட நான் அப்படி நினைச்சேன்.
என்னோடு என்
அவர் கேட்கிறார், நான் யார்? என்ன எந்த சார்புலையே நான் ப- ப- பார்த்து யோசிச்சு நடந்து கொள்றேனா?
ஆஹ் நானா என்னன்னு.
அப்போ பலர் வந்து ஒத்துக்கொள்கிற இல்லை தங்களோட பிள்ளைகள.
ஆமா ஆமா.
அதை தான் சொல்லி சொல்லுங்க, உங்களோட கற்பனையில் கற்பனையில் நிஜத்தில் வந்தது.
நான் சொல்றேன், என்னுடைய இந்த இந்த இலக்கியத்துல என்னோட நான் யார், ஒவ்வொருத்தரும் தன்னோட ஒரு உறவு வச்சிருந்தா தான் பிறரோடு அன்பாக பழக முடியும். நான் என்னோடு உறவாக இருக்க வேண்டும்.
ஆ.
அப்ப மற்றவர்களையும் அன்பாக நேசிக்க முடியும்.
ம்.
மற்றவர்களை காயப்படுத்தாம இருக்கலாம். என்னோடு நான் என்னோடு நான் என்ன மனசாட்சி, எந்த மனசாட்சி என்ன சொல்லுதோ அந்த மனசாட்சிப்படி நான் வாழ வேண்டும்.
எந்த இயலாமையை நான் ஒத்துக்கொள்ள வேணும். ஒத்துக்கொண்டுட்டு அந்த இயலாமை இல்லாமல் நான் வாழ பழக கொள்ள வேண்டும்.
பழக வேண்டும். அப்படிதான் நான் எழுதுனது.
ம்.
அந்த என்னோடு
தன்னை பற்றி தான் எழுதியிருந்தது.
நல்லா இருந்தது அது உண்மையில்.
நல்ல அதான் இல்ல, அத நான் இவற்றை அந்த இலக்கியத்தை நினைச்சு நான் யாருன்னு கேட்கல, அந்த மனம் என்று நினைச்சு போட்டு நான்
பலர் அதை யோசிக்கிற இல்லை தானே, நாண்டு கொண்டு நிற்பார்கள்.
இல்ல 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 நான் இல்லை, என்னோடு என் உறவு, அதை நான் பேசுகிறேன்.
அதான் மனச்சாட்சி.
என்னோட என் உறவு, நான் யாராக இருக்கிறேன்,
அதான்.
நான் யாரா?
என்னுடைய உறவு என்னோட எப்படி இருக்கு, நான் என்னோட சண்டைக்காரனா இருக்கிறேன்னா, நான் என்ன நேசிக்கிறேன்னா, அப்படி அப்படி ஒரு விஷயம்தான் அந்த என்னோடு என் உறவுன்னு சொல்லி அந்த பக்கத்தை விட்டுட்டேன் நான். ம்.
நன்றி நன்றி நன்றி.
இல்லை, நல்ல ஒரு
என்னோட அப்படித்தான் வச்சா தான்
இல்ல, ஆமா
இலக்கியம் அது. மற்றது எம் தங்கராஜ் அவர்கள் அவர் உகண்டா பயணத்தை தொடர்கின்றார் பிள்ளைகளுடன்.
ஆமா ஆமா. அவரும் அந்த நைல் நதியில.
அநேகமாக பாடசாலை பிள்ளைகளோட தெரிஞ்சிருக்கிறார், பிள்ளைகளோட பிள்ளையா இவர். ஏன்னா
ம்,
அந்த பள்ளிக்கூடத்துக்கு வே- வேண்டிய பேக்கரி வந்து உதவி செய்து கொண்டிருக்கு. அங்கே ஒரு பேக்கரி திறந்து அது மூலமாக அந்த பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கணும்.
ஆ ஆ ஆ பள்ளிக்கூடம். ஓகே, போன
அப்ப ஒவ்வொரு வருஷம் போய் அந்த பிள்ளைகளோட எல்லாம் போய் அந்த அந்த பிள்ளைகளுக்கு தான் உடுப்பெல்லாம் கொண்டு போய் கொடுத்தவங்க. இங்கேருந்து போக ஒரு பாசல் அவைகள் தான் கொண்டு போனது.
Okay okay. ஆ ஆ ஆ
கொண்டு போய் அதை அவைகளுக்கு எல்லாம் கொடுத்துட்டு அந்த கோப்பிகள் பென்சில்கள் மற்ற அந்த பழைய பழைய உடுப்புனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் பாவிச்சிருந்தாலும் நல்ல தரமா இருந்தா கொண்டு போய் கொடுக்கலாம்.
ஆமாம். ம், கொடுக்குறதா?
அப்படி இருந்து அதெல்லாம் கொண்டு போய் ஒரு லக்கேஜ் போட்டது அவைக்கு தான். இவே சும்மா தண்டை ஒரு சின்ன இதுக்கெல்லாம் தண்டை உடுப்புகள் கொண்டு போனது. அவைக்கு தான் லக்கேஜ் போட்டு கொண்டு போய் மற்ற சாப்பாடு சாமான் சின்னது கொண்டு போனது.
ம் ம் கொண்டு போய் எல்லாம் பயந்து எல்லாரும் வச்சுட்டு கொடுத்தது.
அதுகளெல்லாம் கொண்டு அவைகளுக்கு கொடுத்துட்டு
ஓகே, நல்ல விஷயம் அது உண்மையில். ம், அப்போ போன வாரம்.
மற்றவர் அந்த டிராக்டர் மாதிரி நிக்கிற அது வந்து ஒரு சேத்துக்குள்ள ஒரு டிராக்டர், அந்த சின்ன நாலு சின்னோட
ஆமா ஆமா ஆமா.
ஓ.
அது இனித்தானே நடக்கும் போற ஓட்டம் நடக்கும் போறோட நான் அந்த அதுல எல்லாம் ஏறி செம்மண் ஒரே செம்மண் எல்லாம் அது முன்னுக்கெல்லாம் புறாக்கும் எல்லா இடமும். அப்ப அந்த இதுக்கெல்லாம் ஓடி இது அந்த இது வந்து
ம் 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 நல்ல ஒரு ஃபன் தானே அது. ஆ, நன்றி, மிக்க நன்றி.
உகண்டா பயணம், உகண்டா பயணத்துக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொள்வோம் ஜெயந்தங்கராஜாவுக்கு. இந்த லேண்ட் மாஸ்டரும் வித்தியாசமா இருந்து பார்த்தோம், நிலத்தையும் பார்த்தோம். சிவப்பா இருந்தது, சிவப்பு அச்சுவேலி மண் மாதிரி இருந்தது.
அங்கே செம்மண் தானே அது.
மற்ற
செம்மண் தான் அது நிலம், அந்த நாடு முழுக்க செம்மண் தானா.
ம் ம்
நல்ல வேற இதெல்லாம் இருக்கா.
ம்.
நான் ஜனங்கள் முன்னேற்றம் கூட இல்லையா.
நல்ல பயிர்கள் வரும் செம்மண்ணுக்கு, நல்ல விவசாயம் செய்யலாம். ஆமாம் ஆமாம்.
எந்த நேரமும் ஈரடிப்பா இருக்கலாம்.
இந்த அச்சுவேலி பக்கமெல்லாம் அச்சுவேலி அங்காளி பக்கமெல்லாம் சோப்பமன் தானே. நல்ல நிறைய மரங்கள் எல்லாம், அந்த தோட்டங்கள் எல்லாம் நல்லா செய்வார்கள். என்ன
உரும்புராயும் செம்மண்ணா இருக்குமா? நான் மரவள்ளி கிழங்கு வைக்கிறது
ம் திரும்புறேன் செம்மண் தான்.
ஓ
உரும்பிராயம் செம்மண்
மானி மானி பேக்கிங் இருக்கு கொஞ்சம் பிரச்சனை.
நான் யார் தெரியுமான்ற நீமிஸ் பிலிப்புக்கும் எனது ஆசான்களை.
ஆ.
யாழ்ப்பாண பகுதியில கூட உரும்பிராதான் மரவள்ளி கிழங்கு ஃபேமஸ்.
நன்றி வாணி. நான்.
மிக்க நன்றி. நிறைவுக்கு வருகின்ற சமகால இலக்கிய நேரம்.
ஓகே.